கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு பூரணமாக அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்து கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளில் நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் மரியா டயர் டெய்லர். இவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபது வரை. இவருடைய நாடு மலேசியா. இவருடைய தரிசன பூமி சீனா. நீக்ரோ மூதாட்டி ஒருவர் தன்னால் இயன்ற மட்டும் ஆண்டவருடைய ஊழியத்திற்காக காணிக்கையை கொடுத்து வந்தார். ஒரு சமயம் அவர்களுடைய காலில் பலமான அடிபடவே அவரால் வேலை எதுவும் செய்ய முடியவில்லை. படுத்த படுக்கையானார். ஒன்பது மாதங்கள் கடந்தன. மீண்டும் நடக்க ஆரம்பித்த அவர் நேராகச் சென்று தன் சபை போதகரை சந்தித்து, ஐயா, முன்போல என்னால் உழைக்க முடியாது, ஆயினும் பலகாரம் செய்து விற்கலாம் என்று நினைத்து அத்தொழிலை ஆரம்பித்திருக்கின்றேன். எனவே இதில் கிடைக்கும் வருமானத்தில் மூன்றில் ஒரு பாகத்தை ஆலயத்திற்கு கொண்டு வருவேன் என்று சொல்லி கடந்து சென்றார். சற்று நேரம்தான் தாமதம். மூதாட்டியார் ஒரு சில்லிங் பணத்தை போதகரிடம் வந்து கொடுத்தார். அதை கண்ட போதகர், அதற்குள் மூன்று சில்லிங் உனக்கு கிடைத்து விட்டதா என்று கேட்டார். உடனே அம்மூதாட்டியார், ஐயா, முதலில் விற்ற பலகாரத்தின் தொகையை ஆலயத்திற்கு கொண்டு வந்திருக்கிறேன் என்றார். போதகர் அவரின் கொடுக்கும் திறனை கண்டு வியந்து போனார். அவரை ஆசீர்வதித்து அனுப்பினார். இயேசு கிறிஸ்துவை அறியாமல் பல மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இவர்களுக்கு இயேசுவை நம்மால் சொல்ல முடியவில்லையாயினும் அப்பணியை உற்சாகப்படுத்தி தாங்கலாம் அல்லவா? சீன முதல் மிஷனரியின் மகளாக பிறந்த மரிய டயர் சிறு வயதிலேயே பெற்றோரை இழந்தவர். ஆயினும் பெற்றோரை போன்று மிஷனரி பணியில் ஆர்வம் கொண்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஹட்சன் டெய்லரின் துணைவியானார். அவரின் வேதாகம மொழிபெயர்ப்பு பணியில் உறுதுணையானார்.
தன்னால் இயன்ற அத்தனை உதவிகளையும் அவருக்கு செய்து அவரின் பணிகளை உற்சாகப்படுத்தினார். திடீரென்று வந்த காலரா நோயினால் தாக்குண்டு தனது முப்பத்தி மூன்றாம் வயதில் கிறிஸ்துவின் கரங்களில் தன்னை கொடுத்து கோதுமை மணியாய் நிலத்தில் விழுந்தார். அன்பானவர்களே, மிஷனரி பணிகளை உற்சாகப்படுத்துவதில் உங்களுக்கு பங்கு உண்டா? ஆண்டவருக்கு உன் பொருட்கள் அனைத்தையும் விட உன் அர்ப்பணிப்பான உள்ளமே வேண்டும். அன்பானவர்களே, காணிக்கை கொடுப்பதிலும் மிஷனரி ஊழியங்களை உற்சாகப்படுத்துவதிலும் உங்களுடைய என்னுடைய பங்கு என்ன? பாருங்கள், அந்த மூதாட்டி தான் பலவீனப்பட்டு வருமானம் இல்லாமல் சில மாதங்கள் படுக்கையில் இருந்த பின்பு தான் ஏற்கனவே செய்த வேலையை இனி செய்ய முடியாது என்ற பொழுது அவர் போதகரை பார்த்து, நான் புதிதாக தொழில் தொடங்குகின்றேன், அதில் வருகிற வருமானத்தில் மூன்றில் ஒரு பங்கை கர்த்தருக்கு தருகிறேன் என்று அவர் சொல்லி போகிறார். சில நிமிடங்களில் திரும்பி வந்து ஒரு சில்லிங் பணத்தை கொடுக்கின்றார். அதை பார்த்து போதகர் வியந்து போனார். இவ்வளவு சீக்கிரத்தில் மூன்று சில்லிங் உனக்கு வியாபாரம் ஆகிவிட்டதா என்று கேட்கின்றார். அவர் சொல்லுகிறார், கர்த்தருக்கு வருகிற வருமானத்தில் முதல் கனியை கொடுக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த புதிய வியாபாரத்தின் முதல் கனியை கர்த்தருக்கு கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லி அந்த ஒரு சில்லிங் பணத்தை கொடுக்கின்றார். பாருங்கள், வேத வசனத்தை எவ்வளவு உறுதியாக நம்பி அதை பற்றி செயல்படுகிறார்கள். எனக்கருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு ஏழை விதவையை குறித்து வேதத்தில் பார்க்கின்றோம். அவள் தன்னுடைய அடுத்த வேலை ஜீவனத்துக்கு உண்டான அனைத்தையும் அவள் காணிக்கை பெட்டியில் போட்டுவிட்டாள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவராக இயேசு சொல்லுகிறார், நீங்கள் பணம் அதிகமாய் போட்டீர்கள், அதைவிட குறைவான பணத்தை போட்டாலும் தனக்குரியதெல்லாம் முழுமையாய் கொடுத்துவிட்ட இந்த ஏழை விதவையினுடைய காணிக்கைதான் உயர்வானது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். காணிக்கை எதற்காக படைக்கிறோம்? காணிக்கை எதற்காக தேவைப்படுகிறது என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் காணிக்கை என்று சொல்லி கொடுக்கிற பணங்கள் அது எங்கு கொடுத்தாலும் சரி, அவைகள் ஏழை மக்களுக்கு அந்த பணங்கள் போய் சேர வேண்டும். ஊழியங்களுக்கு அந்த பணங்கள் போய் சேர வேண்டும். ஊழியக்காரருக்கு அந்த பணங்கள் போய் சேர வேண்டும். ஆம், இந்த மூன்று காரியங்கள் அதோடு இணைந்து ஆலய பராமரிப்புகளுக்கும் அந்த காணிக்கை பணம் போய் சேர வேண்டும். இந்த காரியங்களுக்காக தான் ஆண்டவராகிய இயேசு பிதாவாகிய தேவன் காணிக்கையை கொடுங்கள் என்று சொல்லுகிறார்.
வேறு ஒன்றுக்கும் அவர் காணிக்கையை கேட்கவில்லை. அவர் காணிக்கையை வாங்கி தான் வைத்துக் கொள்வதும் இல்லை, அதை தான் பயன்படுத்துவதும் இல்லை. அப்படியானால் நாம் படைக்கின்ற காணிக்கைகளெல்லாம் இந்த நான்கு காரியங்களுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்துவதுதான் கிறிஸ்துவுக்கும் பிரியம், அதனுடைய பலன் நமக்கும் பன்மடங்கு கிடைக்கும். ஆகவே அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, காணிக்கையை உற்சாகமாய் கொடுங்கள். நீங்கள் கொடுக்கிற காணிக்கைகள் ஆலய பராமரிப்பு, ஊழியக்காரருடைய தேவைகள், ஊழியத்தின் தேவைகள், மிஷனரிக்கான தேவைகள் என்று சொல்லி, ஏழை மக்களுக்கான தேவைகள் என்று சொல்லி இவைகளை பயன்படுத்த வேண்டும். அதை பயன்படுத்துவதிலும் நாம் தவறு செய்துவிடக்கூடாது. ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுதுதான் கர்த்தர் அதை அங்கீகரிக்கின்றார். இந்த பெண் மூன்றில் ஒரு பங்கை கொடுத்தார். அப்படியானால் எத்தனை சதவீதம் என்று நீங்களே கணக்கு பார்த்து விடுங்கள். ஆண்டவர் சொல்லுவதற்கு மேலாகவே அந்த சகோதரி கொடுக்கிறதை பார்க்கின்றோம். இந்த மரிய டயர் தன்னையே கிறிஸ்துவுக்கு கொடுத்தார். தாய் தகப் தகப்ப இந்த மரிய டயர் தன்னையே கிறிஸ்துவுக்கு கொடுத்து விட்டார். தகப்பனை இழந்த ஒரு சகோதரியாக இருந்தாலும், தன் குறுகிய காலம் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும், தன் வாழ்க்கையெல்லாம் கிறிஸ்துவுக்காக அர்ப்பணித்தார். ஒரு கிறிஸ்தவ ஊழியக்காரர்களை திருமணம் செய்து அவருடைய ஊழியத்திலையும் இவர் உறுதுணையாக இருந்து இந்த உலகத்தின் ஜீவியத்தை ஓடி முடித்திருக்கின்றார். நீங்கள் உங்கள் உடையதையும் கர்த்தருக்கு கொடுங்கள், உங்களையும் கர்த்தருக்கு கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யோபு ஒன்பதாம் அதிகாரம், மீகா ஐந்தாம் அதிகாரம், யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.